ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful nine six சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மகர ராசியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சனி பகவான் அமர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முழுவதுமே மகர ராசிக்கு மந்த குழப்பங்களே ஏற்பட்டிருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, இது சரியா தப்பா, இது நல்லதா கெட்டதா, இதை இப்படி ப குழப்பங்களையே உருவாக்கியிருக்கும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் பார்க்கும்போது மகர ராசிக்கு சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் அமர்கிறார். அதை பாதச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பாதச்சனினா பொருள் சேர்க்கை ஏற்படும் சொல்லுவாங்க. நிறைய பொருட்களாக வாங்குவோம். காரு, வீடு, இடம், வாகனங்கள், இல்லை ஆடைகள், ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் நிறைய சேரும். அப்படி வாங்கும்போது ரொம்ப தேவையான்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஒரு பொருள் வாங்குற இடத்துல நம்ம ரெண்டு மூணு வாங்க வைக்கும். பாதச்சனி அப்படிங்கிறது என்னென்னா, முடிவு எடுக்க விடாது. நம்ம இது சரியா இது தப்பாக நினச்சிட்டே இருக்கையிலே அதை செஞ்சுருவோம்.
இப்போ சாப்பிடுவோமா வேண்டாமா நினச்சிட்டே இருப்போம், ஹோட்டலில் போய் உட்காந்துருப்போம். முடிவு எடுக்காமலே அந்த விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். அதனால் முடிவு எடுக்கும்போது குழப்பம் வரும். ரொம்ப நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் முடிவுகள் எடுக்கணும். அதே போல் சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த இரண்டு வருடத்துக்கு மட்டும் பாதச்சனியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் அதுலேருந்து சனி பகவான் விலகி ஏழரை சனி உங்களுக்கு மகர ராசிக்கு முடியும். பெரிய அளவு ரொம்ப பாதிப்பு செய்யாது. எப்பயுமே சனி பகவான் வந்து மகரம் மற்றும் கும்பம் இந்த ரெண்டு ராசிக்கும் ராசி அதிபதி. அதனால் பெரிய அளவு சனினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதே போல் ராகுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தாலும் மூணாம் வீட்டிலும் ராகு பகவான் அமர்ந்திருக்கார், கேது ஒன்பதாம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால் ஒரு சில குழப்பங்களை நிகழ்விப்பார். அந்த குழப்பங்கள்லேருந்து அவங்க விடுபடுவாங்க. அந்த குழப்பங்கள் வந்து விலகும். அதுவும் பொருளாதார மந்த நிலை, எக்கனாமிக்கல்னு சொல்லக்கூடிய பொருளாதார நிலை, பொருளாதார கிரகம் அப்படின்னு பேர் ராகுக்கு. இப்போ பொருளாதாரத்தில் சிறு சிறு முடக்கங்கள், பொருளாதார ரீதியாக சில மந்தங்கள் ஏற்படும். அதாவது பணம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு மொத்தமாக காலியாயிரும். ஒருத்தர்லேருந்து வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், அது வராது. திடீர்னு ஒரு செலவுகள் வரும், விரயங்கள் ஏற்படும். அதனால் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் நமக்கு தேவையான விஷயங்களுக்குள்ள மட்டும் செலவு பண்ணணும். தேவையில்லாத செலவுகளில் நம்ம தலையிடுவதை தவிர்க்கணும். அதுமாதிரி சிக்கனமாக இருக்கணும். ரொம்ப விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சிக்கனமாக செலவு பண்ணுவது நல்லது. குரு பகவானுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சுகஸ்தானம் சொல்கிற நாலாம் இடத்துல ஆண்டில் ஐந்தாம் மாதம் வரைக்கும் இருக்கிறார். அதாவது மே மாதம் வரைக்கும் அஞ்சாம் வீட்டிலும், அதுக்கப்புறம் அதுலேருந்து பயிற்சியாகி நாலாம் வீட்டிலேருந்து அஞ்சாம் வீட்டுக்கு போகிறார். அதாவது நாலாம் வீட்டில் இருக்கிறார் ஆண்டு முதல்ல, பிற்பகுதியில் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு குரு பயிற்சி ஆகிறார். இந்த குருவுடைய பயிற்சியினால் நன்மைகள் அதிகமாக பெறக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி. ஏன்னா ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு அன்று குரு பயிற்சி நடக்க போது இந்த குரு பயிற்சியில் மகர ராசிக்கு நாலாம் வீட்டிலிருந்து அஞ்சாம் வீட்டில் அமரும் போது குரு பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது கன்னி மற்றும் விருச்சிகம், அடுத்து வந்து மகரத்தை தான் பார்க்குறார். மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்ப்பதனால் தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும், லாபங்கள் ஏற்படும். குறிப்பாக திருமணம், வீடு கட்டுவது, இந்த மாதிரி வாகனம் வாங்குவதற்கான யோகங்கள் கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த மட்டும் வருகிற ஐந்தாவது மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் மகர ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகளை குரு பகவான் தருவார். அது வரைக்கும் வந்து ஒரு நார்மலான பலன்கள், மத்தியம பலன்களே இருக்கும். அதுக்கு பின்பாக ஐந்தாவது மாதத்துக்கு பின்பாக குருவினால் மிகப்பெரிய நன்மைகள், யோகங்களை பெறக்கூடிய ராசி மகர ராசி. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதியில் சென்று சனி சனிக்கிழமை விநாயகரை வணங்கணும். அல்லது ஆஞ்சநேயர் இருந்தால் பக்கத்தில் சனி சனிக்கிழமை போய் ஆஞ்சநேயரை வணங்கணும். அப்படி வணங்கி வந்தாங்க அப்படின்னா இந்த சனினால் இந்த ஆண்டில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். ஐந்தாவது மாதத்துக்கு மேலே குரு வருவது ரொம்ப விசேஷமானது.
மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும், பேசும்போது கவனமாக இருக்கணும். அதே போல் ஏதாவது பத்திர பதிவுகளோ யாருக்கும் எழுதி கொடுக்கும்போது அது என்ன ஏதுன்னு படித்து பார்த்து எழுதி கொடுக்கணும். கவனக்குறைவு ஏற்படும், ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், கல்வி படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். மகர ராசியை சேர்ந்த பெண்கள் அலைச்சல்களை தவிர்க்கணும். ரொம்ப வெளி இடங்களுக்கு போகும்போதோ எங்கேயும் போக்குவரத்துகளுக்கு கவனம் இருக்கணும். அதாவது பயணங்கள் ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உடம்பு வந்து டயர்டாகும், இரத்த குறைவு ஏற்படும், இரத்த சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும் அப்படின்ட்டு இருக்கு. அது கர்ப்பப்பை சார்ந்த சில குழப்பங்கள் ஏற்படும் இருக்கு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே மகர ராசியை சேர்ந்த பெண்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மறக்காமல் சனி சனிக்கிழமை போய் மகர ராசிக்காரங்க விநாயகர் இல்லை ஆஞ்சநேயரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளை பெறலாம்.